வள்ளுவர் வள்ளலார் வட்ட நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் புறநானூற்று பாடல் 9 பார்க்க போகின்றோம். பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி, இவனை பற்றிய பாடல் ஏற்கனவே ஒன்று பார்த்திருக்கின்றோம். இதுவும் நெட்டிமையார் பாடியது. திணை பாடான், துறை இயன்மொழி. பாடலை வாசிக்கின்றேன். ஆவும் ஆணியற் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போட் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும் அரண் சேர்மின். இவ்வாறாக இந்த பாடல் போகின்றது. இந்த பாடல் தர்ம யுத்தம் அந்த காலத்தில் நடந்தது. ஒரு போர் வருவதற்கு முன்பு, போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு பெண்கள், பசுக்கள், குழந்தைகள், பின்பு தன் பெற்றோருக்கு அந்த நீத்தார் கடன் செய்வதற்கான பிள்ளைகளை பெறாதவர்கள், இவர்களை எல்லாம் பாதுகாப்பாக ஓர் இடத்தில் வைத்துவிட்டு பிறகுதான் ஆண்கள் போர் செய்ய போவார்கள். இந்த ஒரு அற நடவடிக்கையை பற்றிய தகவல் இந்த பாடலில் இருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக அந்த காலத்துல கடலுக்கு அங்கு மலைக்கு தலைவனான இந்திரனுக்கு கடற்கரையில் விழா எடுத்த, நெடியோனுக்கு விழா எடுத்த, இந்திர விழா எடுத்த தகவலும் இந்த பாடலில் காணப்படுகின்றது. இந்த பாடலை இனி தொடர்ந்து இந்த அறிமுகத்தோடு தொடர்ந்து பார்ப்போம். ஆவும் ஆணியற் பார்ப்பனமாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போட் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும் அரண் சேர்மின் என அறத்தாறு நுவலும் பூட்கை மரத்தின் கொல்களிற்று மீமிசை கொடி விசும்பு நிழற்றும் எங்கோ வாழிய குடுமி தங்கோ செந்நீர் பசும்பொன் வைரியர்க்கு ஈந்த முன்னீர் விளவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி மணலினும் பலவே. இந்த மன்னனை எப்படி வாழ்த்துறாங்கன்னா, நல்ல நீர் பாய்கின்ற பஃறுளி ஆற்றின் மணல், ஆற்று மணல் எவ்வளவு இருக்கும், அந்த மணலினும் பலவாக நீ நீடூழி வாழ்க. அப்ப எத்தனை ஆயிரம் ஆயிரம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் அந்த மன்னனை வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறார்கள் பாருங்க. இந்த மணலை ஆயுளுக்கு இணையாக கூறுகின்ற தன்மை அந்த காலத்துல நிறைய நாகரிகங்கள்லயும் இருந்திருக்கு. நம்ம புறநானூற்றுலயும் நிறைய பாடல்கள்ல இருக்கு. எக்கர் மணலினும் பரவே பலவே என்று வாழ்த்துகின்றார்கள். புறநானூறு 43, 55, 136, 387 போன்ற பாடல்களில் எல்லாம் மணலை விட நீ நீண்ட காலம், நீண்ட நாட்கள், அதாவது மணலை எண்ண முடியுமா? ஆற்று மணலை எண்ண முடியுமா? முடியாது. அதை என்னன்னா லட்சக்கணக்குல வரலாம், கோடிக்கணக்குல வரலாம். அதுபோல நீ நீண்ட நாள், நீ பல ஆண்டுகள், லட்சக்கணக்கில் நீ வாழ வேண்டும். உன்னுடைய ஆயுள் வந்து 100 ஆண்டு காலம் வாழ்க இல்ல, லட்சம் ஆண்டு காலம் வாழ்க. இந்த உலகம் சுற்றும் வாலிபன்ல ஒரு பாட்டு வரும், பன்சாயின்னு. அந்த பன்சாயிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்கன்னு அர்த்தம். பல்லாண்டு வாழ்க, நீடூழி வாழ்க. அந்த ஊழி அப்படின்னு சொல்றோம்ல, நீடூழி வாழ்க, அந்த மாதிரிதான் இது. அப்ப மனிதன் வந்து அந்த ஆயுட்காலத்தை பற்றி நிறைய ஏன் கவலைப்பட்டிருக்கான், அக்கறை கொண்டிருக்கிறான்னா, அப்ப நடந்த மரணங்கள் வந்து அவர்களை அச்சுறுத்தின. அந்த மரணத்தின் காரணமாக ஏற்பட்ட அச்சம்தான் நீடூழி வாழணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. ஆக இந்த மன்னன் பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதியை நெட்டிமையார் எப்படி வாழ்த்துகிறார் என்றால், நன்னீர் பஃறுளி, பஃறுளி என்பது ஒரு ஆறு, இன்றைக்கு அது பரளியாறு என்ற பெயரில் சுருங்கி விட்டது. அதன் பெயர் தான் குமரி ஆறுன்னு சொல்லுவோம். குமரி கண்டத்தில் பாய்ந்தது. பன்மலை அடுக்கத்து பஃறுளி அப்படின்னு நம்ம படிக்கிறோம் தானே. ஆக அங்கு குமரி மலை இருந்தது, குமரி ஆறு இருந்தது. அந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு இந்துமா கடலுக்குள் மூழ்கிவிட்டன என்பதை தான் வரலாறு. இப்போ நான் ஒவ்வொன்றுக்கா அர்த்தம் சொல்லிட்டு வரேன். ஆவும் ஆனா பசுக்களும், ஆணியற் பார்ப்பனமாக்களும். இவர்கள் வந்து மக்களுக்கு நல்ல அறிவுரை சொல்பவர்கள், ஆலோசனை வழங்குகின்றவர்கள். எனவே பார்ப்பன மக்களும். பெண்டிரும் பிள்ளை பெறும் பெண்கள், பெண்கள் அழிந்து போனா அப்புறம் வம்சம் விருத்தி ஆகாது, பிள்ளை பெற ஆள் இருக்காது. பிணியுடையீரும் முடியாதவங்க. இதுதான் இங்க மனித நேயம்ன்றது. முடியாதவங்க எல்லாம் சாகட்டும் அப்படின்னு விட்டுட்டு போறது கிடையாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு செய்தித்தாள்ல ஒரு செய்தி வந்தது. ஒரு இடத்துல போர் நடக்கும் போது அந்த போர் படையினர், எதிரி படையினர் முன்னேறி வரும்போது வயசானவங்களெல்லாம் கொண்டு போய் முன்னாடி போட்டுருவாங்களாம். வயசானவங்க தானே அடிபட்டு முதல்ல சாகட்டும், அதுங்கள நம்ம வந்து தயாராகி கொள்வோம். அது வந்து இரக்கமற்ற செயல். ஒரு நோய் வந்து ஒரு ஊரை விட்டு எல்லாரும் ஒரு கொள்ளை நோய் பரவுது, நம்ம போய் பிழைச்சுக்கிருவோம்னு போகும்போது வயசானவங்களெல்லாம் போட்டு போயிருவாங்களாம், நோயாளிகளை எல்லாம் போட்டுட்டு போயிருவாங்களாம், செத்து தொலையட்டும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இல்லாம பிணியுடையீரும். அப்ப பிணி நோய், உடம்புல நோய் உள்ளவங்க போய் ஒரு பக்கம் பாதுகாப்பா இருந்துக்கங்க, உங்களுடைய நோயை சுகப்படுத்தி நல்ல திடகாத்திரமாக வாழுங்கள் அப்படின்ற அர்த்தம். பேணி அவர்களை பாதுகாத்து, பேணி என்பது இவர்களை பாதுகாத்து. அடுத்தது தென்புலம் வாழ்நர்க்கு, தெற்கே இருப்பவங்க யாரு? இறந்து போனவங்க. தென்புலம் என்பதே இறந்து போனவர்கள் இருக்கும் இடம் அப்படின்றது. ஏன்னா நமக்கு தென்பகுதி தானே அழிஞ்சு போச்சு, தென்கடல் தானே நம்மை வந்து மூழ்கடித்தது, நம்முடைய நிலத்தை மூழ்கடித்தது தென்பகுதியில் இருந்த கடல். அப்ப நம்ம முன்னோர்லாம் எங்க இருக்காங்க? அந்த தென்கடலுக்குள்ளதான் புதைஞ்சு போயிட்டாங்க.
அப்ப தென்புலம் என்பது நம்முடைய முன்னோர்கள் வாழும் பூமி, the land of the forefathers அப்படின்னும் போது நம்முடைய முன்னோர்கள் இறந்து போனவர்கள், அந்த கடல் கோளில் அழிந்து போனவர்கள், நம்முடைய நிலம் எல்லாமே தென்பகுதியில இருப்பதனால நமக்கு தெற்கு என்பது இறந்தவர்களின் பூமி என்று கருதப்படுகிறது. தென்புலம் வாழ்நர்க்கு முன்னோர்களுக்கு அருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதீரும். ஆண்கள் தான் எப்பவும் அந்த தர்ப்பணம் பண்றது அல்லது இறப்பு சடங்கின் போது அந்த சடங்குகளை நிறைவேற்றுவது, கொள்ளி வைக்கிறது, குடம் உடைக்கிறது பெண்கள் உடைப்பாங்க, இந்த கொள்ளி வைத்தல் இந்த மாதிரியான காரியங்கள்லாம் ஆண்கள் செய்வதனால பொன்போல் புதல்வர் பெறாதீரும். உங்களுடைய முன்னோர்களுக்கு அருங்கடன் இருக்க, அந்த இறப்பு கடன், அந்த கடன்களை எல்லாம் அந்த சடங்குகளை செய்ய, இறப்பு சடங்குகளை செய்ய அல்லது நீத்தார் நினைவு நாள் சடங்குகளை செய்ய புதல்வர்களை பெறாத பெண்கள், கல்யாணம் முடிச்சு இப்பதான் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகுது, இன்னும் பிள்ளை பிறக்கல, ஆண் குழந்தை இல்ல அப்படின்றவங்க எல்லாம் எம் அம்பு கடிவிடுதும். நாங்க சண்டை ஆரம்பிக்க போறோம், அடுத்து அப்படியே அம்பு சரமழையாக பெய்யும். அப்போ நீங்க எல்லாம் என்ன பண்ணிடணும், நும் அரண் சேர்மின், உங்களுக்கான பாதுகாப்பு இடங்கள் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம், அங்க போய் பத்திரமா இருந்துக்க. நும் அரண் சேர்மின், உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு இல்லங்களில் சென்று சேர்வீர். ஆவும் பசுவும் ஆணியல் பார்ப்பன மாக்களும் பார்ப்பனர்களும் பெண்டிரும் பிணி உடையவர்களும் தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போல் புதல்வர் பெறாதவர்களும் எம் அம்பு கடி விடுதும். கடி என்றால் இங்கு விரைவு என்ற பொருள், அது உரிச்சொல். கடி விடுதும், விரைவாக நாங்கள் அம்பு விட போகிறோம், போர் தொடங்க போகிறது. நும் அரண் சேர்மின். இது அந்த தர்ம யுத்தம், அறப்போர், அறமுறை நெறிப்படி நடந்த போர் என்பதற்கான ஒரு தகவல் நமக்கு இது. அறத்தாறு நுவலும் பூட்கை மரத்தின், அறத்தின் வழியே நடக்கின்ற பூட்கை மரம் என்றால் சிறப்பான ஒரு செயல். அறத்து ஆறு என்றால் தர்மத்தின் வழி. இது ஒரு தர்ம யுத்தம்னு சொல்றோம் தானே, அந்த மாதிரி. கொல் களிற்று மீமிசை, இந்த போர்ல கொல்லுகின்ற களிறு இருக்குல்ல, அந்த யானைகளின் மேல் அமர்ந்து பிடிக்கப்பட்டுள்ள கொடி விசும்பு நிலற்றும், வானத்துல நிறைய கொடிகள், அந்த யானை மீது அமர்ந்து செல்கின்ற வீரர்கள் பிடித்திருக்கக்கூடிய கொடிகள் வானத்தினுடைய அந்த வெப்பம் பூமியில் விழாமல் நிழல் தருகின்றதாம். வானத்துக்கேன்னா பாருங்க, அப்ப எத்தனை கொடி, எத்தனை யானை, எவ்வளவு பெரிய பரப்பு. ஆக வானம் தெரியாதபடி நமக்கு நிழல் தருகின்றது. மீ மிசை கொடி, அதுதான் மீ மிசை, ரெண்டு வார்த்தை போட்டிருக்காங்க. மீனாலும் மேல்தான், மிசைனாலும் மேல்தான்.
அப்ப யானையின் மேல் அமர்ந்து பிடித்திருக்க கூடிய கொடி விசும்பு நிலற்றும் வானமே தெரியாத வகையில் நமக்கு நிழல் தருகின்றது. எம் கோ வாழிய குடுமி, எம்முடைய தலைவனாகிய குடுமி, அந்த பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி பாண்டிய மன்னன், நீ வாழ்க. அடுத்து தங்கோ செந்நீர் பசும்பொன் வைரியர்க்கு ஈத்த. செந்நீர் என்றால் இங்கு செம்மையான என்று பொருள். நீர்மை என்றால் இரக்கம், கருணை. தமிழும் இனிமையும் இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும்னுவாங்க. அப்ப அந்த நீர்மைனா இரக்கம், அன்பு, கருணை. செந்நீர் என்றால் மிகுந்த இரக்கமும் கருணையும் கொண்டவன், கொண்ட பசும்பொன் வைரியர்க்கு ஈந்த, அவ்வளவு இரக்கமுள்ள நீ பசும்பொன், குற்றமில்லாத ஆடக பசும்பொற் பாவையடி நீன்னு ஒரு பாட்டு பாடுவாங்க. அந்த மாதிரி ஆடகம் என்று அழைக்கப்படுகின்ற பசும் பொன்னை வைரியர்க்கு, வைரியர்னா கூத்தர், பாணர், விரலியர், இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள், கலைஞர்கள்னு வச்சுக்கலாம் சுருக்கமா. ஆடல் பாடல் கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள், கவிஞர்கள். இந்த வைரியர்க்கு ஈந்த கொடுப்பாய். நீ வந்து வரையாது வாரி வழங்கும் வள்ளல். எனவே நீ கூத்தர் பாணர் விரலியருக்கு ஆடக பசும்பொன் கொடுக்கக்கூடிய இரக்க சிந்தை உள்ளவன். எனவே நீ முன்னீர் விளவின் நெடியோன். மூன்று நீர் என்பது ஆற்று நீர், ஊற்று நீர், அந்த மாதிரி சொல்றவங்களும் உண்டு. அப்புறம் மழை நீர், இந்த மாதிரி சொல்வாங்க. முன்னீர் என்பது வந்து மிகப்பெரிய அளவிலான கடல், அந்த கடலுடைய விழா எடுத்தவன். நெடியோனுக்கு, நெடியோன்னா யாருன்னா இந்திரன். இந்திரனுக்கு விழா எடுத்த நீ நன்னீர் பஃறுளி மணலினும் பலவே. நீ எப்படி வாழணும்னா நன்னீர், நல்ல நீர், பக்கத்துல கடல் இருக்கு. ஆனாலும் அந்த காலத்துல வந்து அந்த தென்பகுதி முழுக்க நிலப்பகுதியாக இருந்ததுனால நல்ல நீர் ஓடுகின்ற பஃறுளி ஆற்றின் மணலினும் பலவே, அந்த மணலை விட அதிக ஆண்டுகள் நீ வாழ்வாயாக. எம்கோ வாழிய, எம்முடைய மன்னனே வாழ்க நீ. நீ குடுமி என்ற மன்னனாகிய நீ செந்நீர் பசும்பொன் வைரியர்க்கு இந்த உன்னுடைய செம்மையான உள்ளத்தின் காரணமாக குற்றமற்ற ஆடக பசும்பொன்னை ஆடல் பாடல் மக்களுக்கு ஈந்தவன். முன்னீர் விளவின் நெடியோன், முன்னீருக்கு கடலுக்கு விழா எடுத்தவன். கடலுக்கு விழா ஏன் எடுக்கணும்னா இந்த சித்திரை பௌர்ணமி நாள்ல பங்குனி பௌர்ணமி, வைகாசி பௌர்ணமி, இந்த பங்குனி பௌர்ணமியில இருந்து சித்திரை பௌர்ணமி வரைக்கும் 28 நாட்கள் இந்திர விழா கொண்டாடி இருக்காங்க. இதை பற்றி சிறப்பாக நமக்கு சிலப்பதிகாரம் சொல்லி இருக்குது. அதற்கு முன்னால் நமக்கு இந்திர விழா எடுத்ததற்கான ஒரு ஆதாரம் இது. முன்னீர் விழவின் நெடியோன், கடலில் கடல் கரையில். அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த பௌர்ணமி வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கும். அப்போ நீர்நிலைகளின் அருகில் கொஞ்சம் குளிர்ச்சியான இடங்கள்ல ஆண்களும் பெண்களும் கூடி மகிழ்வது வழக்கம். அதைத்தான் பின்னாடி பங்குனி உத்தரத்துக்கு வந்து காமன் பண்டிகைன்னு மாற்றி அதை கொண்டாடினாங்க.
காமன் பண்டிகை அப்படின்னு கொண்டாடுவாங்க, காமாண்டின்னு சொல்லுவாங்க. எல்லா கோயில்லையும் அப்பதான் கல்யாணம் நடக்கும். பங்குனி உத்திரம், அந்த பங்குனி பௌர்ணமிக்கு தான் முருகன் வள்ளி தெய்வானை, முருகன் தெய்வானை கல்யாணம் நடக்கும், சிவன் பார்வதி கல்யாணம் நடக்கும். எல்லா கோயில்கள்லையும் கல்யாணம் நடக்கிறது பங்குனி உத்திரத்துக்கு தான். மதுரையில கூட அப்பதான் நடந்துச்சு. அதுக்கு பிறகுதான் அதை சித்ரா பௌர்ணமிக்கு மாற்றினாங்க. ஆக அந்த பங்குனி பௌர்ணமி என்பது ஆண்களும் பெண்களும் கூடி மகிழக்கூடிய, நீர்நிலைக்கு அருகில், கடற்கரையில், அந்த மாதிரி பகுதிகளில் கூடி மகிழக்கூடிய ஒரு நன்னாள். அந்த அதுல இருந்து பங்குனி பௌர்ணமியில இருந்து சித்ரா பௌர்ணமி வரைக்கும் ஒரு 28 நாட்கள் விழா கோலம் பூண்டு மணக்கோலம் பூண்டு மக்கள் இளைஞர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாட்கள். அந்த பஃறுளி மணல், அந்த ஆற்று மணலை விட நீண்ட காலம் நீ வாழ வேண்டும் என்று இந்த மன்னனை வாழ்த்துகிறார். இன்னும் ஒரு முறை இந்த பாடலை வாசிக்கின்றேன். ஆவும் ஆணியற் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு தென்திசை சென்ற நம் முதியவர்களுக்கு அருங்கடன் இருக்கும் நீத்தார் கடன் செய்கின்ற பொன்போல் புதல்வர் பெறாதவர்களும் அதற்குரிய ஆண் மக்களை பெறாத பெண்களும் எம்மம்பு கடிவிடுதும் நும்மரன் சேர்மின். நாங்கள் போரை தொடங்க போகிறோம், நீங்கள் உங்களுக்கான பாதுகாப்பான இடங்களில் போய் சேருங்கள். அறத்தாறு நுவலும் பூட்கை மரத்தின் கொல்களிற்று மீமிசை கொடிவிசம்பு நிழற்றும். அறத்தின் வழியில் செய்யக்கூடிய இந்த போருக்கான அறைகூவலை யானையின் மீது அமர்ந்து கொடியேற்றி செல்லுகின்ற காரணத்தினால் அந்த கொடிகள் பறந்து வானத்தின் வெப்பம் கீழே விழாதபடி மிகப்பெரிய நிழலை தரும். எங்கோ வாழிய குடுமி, எம்முடைய மன்னனே நீ வாழ்வாயாக. எப்படி என்றால் செந்நீர் பசும்பொன் வயிரியர்க்கு ஏந்த, மிகச்சிறந்த இரக்கத்தின் காரணமாக நீ கூத்தர் பாணர் விரலியர் போன்றவர்களுக்கு பசும்பொன் ஈந்த, நல்ல குற்றமற்ற பசும்பொன்னை ஈந்தவன், கொடுத்தவன், வாரி வழங்கியவன், பொற்காசுகளை வழங்கியவன் என்பது பொருள். முன்னீர் விழவின் நெடியோன், முன்னீருக்கு கடலுக்கு விழா எடுத்த நெடியோன். யாருக்கு விழா எடுக்கிறாங்க என்றால் இந்திரனுக்கு. இந்திரனுக்கு அந்த கடல் பொங்கு வரும் நாளில், சித்ரா பௌர்ணமி அல்லது பங்குனி பௌர்ணமி நாளில் விழா எடுத்த மன்னன் நீ, நீ நன்னீர் பஃறுளி மணலினும் பலவாக வாழ்வாயாக. இந்த பாட்டு புரிந்ததா? இனி இதற்குரிய ஆங்கில வடிவத்தை பார்ப்போம். Song number 9, King Pandya Palyaga Salai Mudukudumi Peruvazhuthi. Poet is Nettimaiyar. The title of the poem is Live Long Like the Sands of Paguruli River.
The poem goes like this. The cows, soft-natured Brahmins, women, sick, and men with no kids to perform rituals for the dead. We start our war, shoot our arrows, you reach your protective shelters. We start our war, shoot our arrows, you reach your protective shelters. Long live our King Mudugudumi, who follows the path of virtue and gifted with bravery and courage, whose flags taken on tusker's back create shadows in the sky. You live long more than the years of sand spread on the banks of Pagruli River with pure water, for which the king Nediyon celebrated a sea festival and presented pure gold to the singers and dancers. O king, you live long more than the years of sand spread on the banks of Pagruli River with pure water, for which the king Nediyon celebrated a sea festival and presented pure gold to singers and dancers. So this is the English version of the poem 9. நன்றி, வணக்கம்.